விநாயகர்அஷ்டகம். பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ? எந்த உலகம் எவன் இடத்தில் ஈண்டு இருந்து கறக்குமோ? சந்த அமரையாகமங்கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன் உலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவன்? அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவன் அருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர்க்கு ஊறு இன்றி கருமம் எவனால் முடிவுறும்? அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தி நானும் உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயம் இன்றி உனதாகும் ஐயம் இன்றி உளதாகும் அந்த கர்ம பயன் யாவன். உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன் அந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேதம் முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குவர. நாதம் முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என்குணன் எவன் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓரைங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயில் மூன்றாய் நவில்வான் எவன் வழியின்.
என்னும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வான் இடை ஒன்றாம். அண்ணல் எவனக் கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கு அரிய பரன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான். தேசன் எவன் அக்கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம்.